இவர் காமராஜரை பற்றி சில சில சம்பவங்கள் நிறையா சொல்லியிருக்கேன். அவரை பற்றி நிறையா பேசியிருக்கிறேன். இருந்தாலும் சில சில சம்பவங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு தடவை கர்ம வீரர் வந்து காமராஜர் வந்து அந்த கல்வி மாநாடு நடத்துறதுக்காக கோயில்பட்டியில் ஒரு மாநாடு நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் இங்கே அவர் முதலமைச்சர் இருக்கக்குள்ள புறப்பட்டு போகும்போது கடுமையான மழை, அதனால் அவர் போகிறதுக்கு லேட் ஆகிடுது. ஆனால் மக்கள் ஜனம்லாம் கூட்டம் கூட்டமாக அவர் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. காமராஜர் போகும்போது கூட்டத்தை பார்த்துட்டு, ஐயையோ இந்த மழையில் நனைஞ்சு இவ்வளோ கூட்டத்தை நம்ம கா காக்க வச்சுட்டோமேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு மேடையில் ஏறணுன்னு சொல்கிறாரு, பேச்சாளர்கள்லாம் சீக்கிரமாக பேசி முடிச்சிருங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன செய்ய போகிறோங்கிற மட்டும் சொல்லுங்கள், வேறு வே தேவையில்லாத பேச்சு இல்லாமல், ஏன்னா மக்கள்லாம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேடையில் பேச ஆரம்பிக்கிறப்போ எல்லாம் அவங்க சில அங்குள்ள கட்சிக்காரங்க தொண்டர்கள்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் காமராஜர் பேசணும்னு ரொம்ப ஆசை. உடனே மேடையில் ஒருத்தராக மேலே அவரை புகழ்றாங்க, அப்படி இப்படி ஒரு புகழ்றப்போ ஒரு பா பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு, இவருக்கு முடியல. இந்தப்பா இந்தா ஏன் ரொம்ப புகழ்ந்து கிடக்கிற, நேரத்தை வளர்க்காத, நாம் எதுக்காக அந்த கூட்டம் போட்டிருக்கோம், என்ன செய்ய போகிறோம் மட்டும் சொல்லு, தேவையில்லாமல் என்ன புகழ்ந்து கிடக்க, நான் வந்து அந்த புகழுக்கெல்லாம் நான் ஆசைப்படலை, என்னை வந்து சொல்லி இப்போ எல்லாத்தையும் என்ன பெருமைப்படுத்த வேண்டாம், விஷயத்த சொல்லுங்கள், சீக்கிரம் கூட்டத்தை முடிங்க அப்படின்னு சொல்கிறப்போ உடனே மக்கள் என்ன செய்கிறாங்க, சரின்னா அந்த கூட்டத்தை முடித்தோன்னா அவர் சுருக்கமாக சொல்கிறாரு, நிறையா கல்விக்கூடங்கள் அமைக்கணும், இன்ஜினி இன்ஜினியரிங் காலேஜ் அமைக்கணும், எ எல்லா இன்ஜினியரிங் துணையாக ஐடி ஐடி ஆஃபீஸ் அமைக்கணும். அது ஐடி படித்தது மட்டும் இல்லை, நிறைய சின்ன சின்ன பள்ளிக்கூடங்கள் அமைக்கணும், ஒவ்வொரு ஊர்லேயும் பள்ளிக்கூடம் அமைக்கணுங்கிறத நான் படிக்காட்டியும் இந்த ஊர் மக்கள் எல்லோரும் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதோட ஜாதி மத பேதம் இல்லாமல் ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாமல் படிக்கணுங்கிறதுக்காக தான் சீருடை கொண்டா சீருடை கொண்டாந்தார்ல, அவர் தானே சீருடை கொண்டு வந்தார். அதுவும் படிக்கும்போது பிள்ளைகளுக்கு உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் சீருடை கொண்டு வந்தார். அதோடு அவர் ஆண்ட அந்த ஒன்பது காலமும் பதினஞ்சு அணைக்கட்டு கட்டியிருக்காரு. எங்கெங்கே நீர் பாயுதோ அந்தந்த ஊரில் அணைக்கட்டு கட்டி அந்தந்த ஊரில் விவசாயத்தை செழிக்க வச்சிருக்கிறாரு. ஸோ பதினஞ்சு தொழிற்சாலை கட்டியிருக்கிறாரு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை ரெண்டாவது உயர்ந்த மாநிலமாக ஆக்குனது காமராஜருடைய பொற்காலத்தில் தான். ஆனால் காமராஜர் மாதிரி அருமையான மனிதரை நம்ம பார்க்க முடியாது. அதோட இன்னும் ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். காமராஜர் ப கூட்டத்தில் போயிட்டே இருக்கும்போது கூட்டம் முடிஞ்சு அவர் இருக்கிற இடத்துக்கு தங்கிட்டு போகிறாரு. போகிறப்போ ஒரு வழி நெடுக எல்லாம் கூட்டமாக நிற்கிறாங்க, எல்லோரும் மாலை போடுறாங்க. வாங்கி வாங்கி அவர் பக்கத்தில் பிள்ளைகிட்டையோ ஒரு சின்ன பிள்ளைகிட்டையோ பிள்ளை பெண்கிட்டயோ கொடுத்துட்டு போகிறாரு. ஒரு இடத்துல ஒரு தூரத்தில் ஒருத்தர் வந்து வயசானவர் ஒரு நிறையா ஒரு கை நிறையா மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அது காமராஜர் பார்த்துறாரு. உடனே பக்கத்தில் இருக்க உதவியாளர்கிட்ட சொல்லி, அதோ ஒருத்தர் வயசானவர் நிற்கிறாரு, அவரை கூப்பிடு அப்படிங்கிறாரு. உடனே அவங்க போய் அவரை கூப்பிட்டு வந்தோடனே, ஐயா என்ன நல்லா இருக்கீங்களா ஐயா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா என்ன ஞாபகம் இருக்காது? ஆமாம் ஐயா, இந்த ஊர் தியாகியில் நீங்கள், எப்படியா நான் மறப்பேன் அப்படின்னு சொல்லி அவரை அவர் கையில் மாலையை போட சொல்லி குனிஞ்சு வாங்கிக்கிட்டு வாங்கி அந்த மாலையை மட்டும் வாங்கிக்கிட்டாரு. அதோட காமராஜர் குணம் என்னென்னா, எந்த ஊர் வழியாக போகிறாரோ அந்தந்த ஊரில் உள்ள போராட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி விசாரிப்பார். உங்கள் குடும்பம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஞாபக சக்தியில் அவர் ஒவ்வொரு ஒரு ஊரை தாண்டி போகும்போது அந்த ஊரில் உள்ளவங்களை விசாரிப்பார். அதோட அவர் ஒரு தடவை என்ன பண்ண, எப்பவும் தோள் வலது பக்கம் தான் தோ துண்டு போடுவார். ஒரு தடவை அவர் இடது பக்கம் துண்டை போடுறப்போ அங்கே தொண்டர்கள்லாம், ஐயா என்னய்யா இடது பக்கம் துண்டை போடாமல் வலது பக்கம் துண்டை போடுறீங்க? அது ஒன்றும் இல்லை ஐயா, அந்த சட்டையில் கொஞ்சம் தையல் பிரிஞ்சிட்டு அதை கழட்டணும், தைக்க கொடுக்கணும், அதுக்கு நேரம் இல்லை, அதனால துண்டை எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ எளிமையான கருணை வள்ளல் அவர். அதோடு மட்டுமல்ல, இந்த மேடையில் பேசும்போது யாராவது மற்ற தலை தலைவர்களை பற்றி தரக்குறைவாக பேசினா, ஏய் நீ நம்ம விஷயத்தை மட்டும் பேசணும், அடுத்த விஷயத்தை பேசாத அப்படின்னு கண்டிப்பார். அதோடு அவர் இப்பேற்பட்ட மனுஷனை நம்ம வந்து தேர்தலில் அவர் வந்து எந்த பதவியாசப்பட்டவர் இல்லை, அதோட ஆசாபாசம் இல்லை, அவர் குடும்பம் இல்லை, அவர் நாட்டு மக்கள் எல்லாரும் படிக்கணுங்கிற ஒரே எண்ணம், நான் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் உயர வரணுங்கிற ஒரே எண்ணம் உள்ளவர். அப்போ இவர் இவரை தோற்கடிக்கப்பட்டார். தோற்கடிக்கப்பட்டார்ல, அப்போ தொண்டர்கள்லாம் அழுகுறாங்க, ஐயா நம்மளை தோற்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணுறது, இதுதான் ஜனநாயகம், இதுக்கு போய் கவலைப்படுறீங்களா? ஒருத்தர் தோற்றா ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க ஜனநாயகம், அதோ நம்ம நேர்மையாக தேர்தல் நடத்தியிருக்கோன்னு சந்தோஷப்பட்டுக்க அப்படிங்கிறப்போ ஒருத்தன் சொல்லுவான், ஐயா அவங்க வெடியெல்லாம் வெடித்து சந்தோஷப்படுறாங்க ஐயா அப்படிங்கிற. ஏய்யா நம்ம ஜெயிச்சா நீ வெடி வெடித்து சந்தோஷப்பட்டில்ல, அப்புறம் அவன் வெடி வெடிச்சு சந்தோஷப்படுறான், இதில் என்ன இருக்கியா, போகலாம் போ, இது நம்ம நம்ம வந்து நம்மளுடைய க கடமையில் ஒழுங்காக தவறாமல் இருந்தாலே போதும் அப்படிங்க சொன்ன சொன்ன ஒரு உண்மையான தியாக தியாகச்சுடரை நாம் வந்து போற்றி பாதுகாக்க தவறிட்டோம், அவருக்கு வேண்டிய மதிப்பை கொடுக்க தவறிட்டோன்னு இன்னும் நம்ம அதை பற்றி சிந்திக்கும்போது மனசு கவலையாகவே இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அவர் அது வந்து நம்ம அவருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னென்னா, அந்த காமராஜர் மாதிரி எளிமையாகவும் இனிமையாகவும் நம்மளோட கடமைகளை ஒழுங்காக செய்கிறத மட்டும் நம்ம மனசில் உறுதி கொள்ள வேண்டும்.